ஜெர்மனி தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
நாட்டு மக்கள் நலமுறவே எனும் தலைப்பில் எழுதிய என் சீர் விருத்த கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. நாட்டு மக்கள் நலமுறவே. தன்னலமே தன்னலமாய் எண்ணாமல் என்றும், தன்னலமே தன் நலமாய் எண்ணாமல் என்றும் தம் உறவாய் அனைவரையும் எண்ணிடவே வேண்டும். அன்போடும் பண்போடும் அரவணைப்பும் பாங்காய் அகமாக இலங்கும்படி இருக்க வேண்டும். ஓட்டுக்காக மக்களென ஓர் நாளும் தாமே ஒதுக்குகின்ற செயலாக்கம் செய்திடவே வேண்டாம். ஓட்டுக்காக மக்களென ஓர் நாளும் தாமே ஒதுக்குகின்ற செயலாக்கம் செய்திடவே வேண்டாம். நாட்டு நலம் மக்களென நன்றெனவே எண்ணி நாட்டு மக்கள் நலமுறவே செயலாக்கம் வேண்டும். சாதி மத பேதமின்றி சமத்துவமே என்றும் சமூகத்தில் சிறப்பாக செழித்தோங்க வேண்டும். நீதி என்றும் நிதி வழியின் நீதியாய் இல்லாமல் நீதி வழி செயலைத்தாம் நடத்திடவே வேண்டும். நீதி என்றும் நிதி வழியின் நீதியாய் இல்லாமல் நீதி வழி செயலைத்தாம் நடத்திடவே வேண்டும். கூட்டுறவு கொள்கைகளை கொண்டிடவே வேண்டும். குமுகாயம் மேல் கீழென எண்ணாமல் என்றும் நாட்டு மக்கள் நலமுறவே நன்றாக்கமாக நற்செயலை நன்மையுற செய்திடவே வேண்டும். உழவுக்கும் தொழிலுக்கும் உரியவாறு நன்கு உயர்ந்தோங்கும் வண்ணமாக உயர்த்திடவே வேண்டும். மழை பொழிய இயற்கை தரும் மரங்களைத்தாம் நன்று மனமொன்றி எல்லோரும் காத்திடவே வேண்டும். மழை பொழிய இயற்கை தரும் மரங்களைத்தாம் நன்று மனமொன்றி எல்லோரும் காத்திடவே வேண்டும். நாட்டுணர்வாய் ஒற்றுமையே நிலைத்திடவே வேண்டும். நலமோடு பெண்மைதனை போற்றிடவே வேண்டும். நாட்டு மக்கள் நலமுறவே என்றென்றும் எண்ணி நற்செயலே நன்மையுற செய்திடவே வேண்டும். தீயாக பரவுகின்ற தீதேதான் என்றும் தீண்டாத வாறு என்றும் திகழ்ந்திடவே வேண்டும். தாயான அன்போடு தகவாக நாட்டில் திடமான மனிதன்தான் சிறப்புறவே வேண்டும். தாயான அன்போடு தகவாக நாட்டில் திடமான மனிதன்தான் சிறப்புறவே வேண்டும். ஒழுக்கம்தான் உயிராக உயர்வாக நன்கு உள்ளத்தில் பதித்தென்றும் வாழ்ந்திடவே வேண்டும். செழிப்பாக நலமோடு வளமோடு நன்று சிறப்பாக நாட்டு மக்கள் நலமுறவே வேண்டும். ஆக்கத்தின் செயலியாய் நல் ஆற்றலின் விளக்காய் அவனியிலே திறமுற்றதாய் விளங்கிடவே வேண்டும். ஊக்கத்தின் உறைவிடமாய் ஊக்குவிக்கும் வண்ணம் உரம் பெற்ற நெஞ்சமாக வைத்திடவே வேண்டும். பன்மொழிகள் பன்னினமும் இருந்தாலும் கூட பாகுபாடே பதிக்காமல் பகுத்துணர்ந்து என்றும் ஒன்றெனவே ஒன்றுபற்று ஒற்றுமையில் ஒன்றி நாட்டு மக்கள் நலமுறவே நன்றாட்ட வேண்டும்.
ஒன்றெனவே ஒன்றுபட்டு ஒற்றுமையில் ஒன்றி நாட்டு மக்கள் நலமுறவே நன்றாற்ற வேண்டும். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், மக்களின் ஒற்றுமையை வலியுறுத்தி அழகான அந்த நீண்ட கவிதையை தந்திருந்தார் ஜலநாதன் ஐயா. கூட்டுறவு மக்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தும் என்றும் குறிப்பிட்டு கவிதைக்கு விமர்சனமே தேவையில்லை, எளிமையாக அருமையாக இருந்தது. வாழ்த்துக்கள் ஜலநாதன் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்து இணைந்து கொள்கின்றார் இசைக்கலைமணி.